மூவகை மொழி என்னென்ன இருக்குன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழினா என்ன? ஒரே ஒரு சொல் மட்டும் தனிச்சு நின்று பொருள் கொடுத்துச்சுன்னா அது தனிமொழி. எடுத்துக்காட்டு கண், இது பெயர் சொல், இது ஒரு பொருள் தந்திருக்கு. படி, இது ஒரு பொருள் தந்திருக்கு. தனித்தனியாக இருந்து பொருள் கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால இது தனிமொழி. இதுவே கண்ணன், கண்ணன்கிறது ஒரு பெயர் சொல், படித்தான்ங்கிறது ஒரு வினைச்சொல். தனித்தனியாக இருந்து பொருள் கொடுத்துருக்கு, இது தனிமொழி. தொடர்மொழினா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள். தனிமொழிகள்னா சொல்லு சொன்னேன் இல்லையா, அந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருமாயின் அது தொடர்மொழி. எடுத்துக்காட்டு கண்ணன் ஒரு தனிமொழி, வந்தான் ஒரு தனிமொழி, ரெண்டுமே சேர்ந்து ஒரு பொருளை கொடுத்துருக்கு. கண்ணன்கிறவர் வந்தார், இது தொடர்மொழி. கனி பள்ளிக்கு சென்றாள், கனிங்கிறது தனிமொழி, பள்ளிங்கிறது தனிமொழி, சென்றாள்ங்கிறது தனிமொழி. இந்த மூன்று தனிமொழி தொடர்ந்து நின்று ஒரு பொருளை கொடுத்துருக்கிறதுனால இது தொடர்மொழி. கனி பள்ளிக்கு சென்றாள்.